Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இவங்களும் இந்த வருடம் நம்ம வீட்டுக்கு வந்த புது விருந்தாளிகள் யார் அப்படின்னு பார்த்தா காராமணி தாங்க. நம்ம பச்சை காராமணி, சிவப்பு காராமணி பார்த்துருப்போம். ரெண்டும் மிக்ஸ்டு கலந்த மாதிரி காராமணி இப்போ தாங்க பார்த்துருக்குறோம். நீங்கள் பார்த்துருக்குறீங்களோ இல்லையோ, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்த்துருக்குறேன். அதனுடைய விதைகள் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்குங்க. நம்ம காய வச்சு விதைக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய சீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்குங்க. இது நல்லா ஒரு அடிக்கு ஹைட்டில் நல்லா வளர்ந்துருக்கு. இது யார் கொடுத்தாங்க அப்படின்னா, நம்ம குரூப்பில் அப்பப்போ வருவாங்க, ஆனால் தனிப்பட்ட முறையில் பேசக்கூடிய ராஜேஸ்வரி சிஸ்டர் அப்படின்னு ராசிபுரம் அவங்க அவங்க தாங்க கொடுத்துருந்தாங்க. விதைகள் அனுப்பியிருந்தாங்க. அதை போட்டு உற்பத்தி பண்ணி அதில் ஒரு நாலஞ்சு காயில் விதைகள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அது இந்த ஆடிப்பட்டத்துக்கு தேவையானவங்களுக்கு வாங்கிக்கலாங்க இலவசமாகவே. கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.